மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
6 முறை முதல்வராக இருந்து மக்களின் நன்மைக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்த இரும்பு பெண்மணியின் வாழ்க்கை பயணத்தை பார்ப்போம். அம்மா புரட்சி தலைவி என்று அன்புடன் அழைக்கப்படும் செல்வி ஜெயலலிதாவின் குரல் இன்னும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஜெ jayalalitha என்னும் நான் இந்த வாசகத்தை கேட்டாலே மெய் சிலிர்க்கும்.
ஜே jayalalitha என்னும் நான்.
இவரின் கம்பீர குரலையும் ஆளுமையையும் அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அவரின் வாக்கியத்திற்கு ஏற்ப மக்களின் முதல்வராகவே வாழ்ந்து மறைந்தவர் செல்வி jayalalitha. செல்வி jayalalitha 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி 24ஆம் தேதி கர்நாடக மாநில மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மேல்கோட்டில் ஜெயராம் வேதவள்ளி தம்பதியினருக்கு மகளாய் பிறந்தார். இவரின் இயற்பெயர் கோமளவள்ளி. ஒரு வயதில் jayalalitha என்று பெயர் மாற்றப்பட்டது. 1950ஆம் ஆண்டு இவரது தந்தை மறைவிற்கு பிறகு பல நெருக்கடிகளை சந்தித்துள்ளார். சில வருடங்கள் பெங்களூரில் வாழ்ந்த பிறகு 1958ஆம் ஆண்டு jayalalitha தனது தாயாருடன் சென்னைக்கு வந்து சர்ச் பார்க் கான்வென்ட்டில் தன் பள்ளி படிப்பை தொடர்ந்தார். பள்ளி படிப்பு தேர்வுகளில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்தார் jayalalitha. மேலும் கல்லூரி படிப்பிற்கான உதவித்தொகையை பெற்றார். இருப்பினும் அவரது குடும்பத்தின் நிதி நெருக்கடியை சமாளிக்க திரைப்படங்களில் நடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தாயின் வற்புறுத்தலால் வழக்கறிஞராக வேண்டும் என்ற தனது கனவை தியாகம் செய்து நடிகரானார் செல்வி jayalalitha. 1961ஆம் ஆண்டு ஸ்ரீ சைல மகாத்மே என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். 1965ஆம் ஆண்டு வெண்ணிற ஆடை என்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இதுவரை 140க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நடித்துள்ளார். திரையுலகம் இதுவரை கண்டிராத மிகச்சிறந்த பல்துறை நடிகையாக இன்னும் கருதப்படுகிறார். நடிகரும் மறைந்த தமிழக முதல்வருமான எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் வழிகாட்டியாக இருந்து அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தினார். இவர் 1982ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்தார்.
பின்னர் 1984ஆம் ஆண்டு ராஜ்யசபா உறுப்பினரானார். 1991ஆம் ஆண்டு தனது 43வது வயதில் தமிழக முதல்வராக பதவியேற்றார். இவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் லாட்டரி சீட்டுகள், மதுவிலக்கு, புகையிலை பொருட்களுக்கு தடையென பலவிதமான நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். பெண்களை காவல்துறையில் சேரவும் ஊக்குவித்தார். பின்னர் ஜெயலலிதாவிற்கு 1972ஆம் ஆண்டு தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்தது. 1991ஆம் ஆண்டு மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு இலக்கியத்தில் முனைவர் பட்டமும், 1993ஆம் ஆண்டு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தால் டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் பட்டம் வழங்கப்பட்டது. 2003ஆம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியலில் முனைவர் பட்டம் மற்றும் 2003ஆம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. இதை தவிர பல உலக நாடுகளும் இவருக்கு தசாப்தனின் பெண் அரசியல்வாதி, கோல்டன் ஸ்டார் ஆஃப் ஹானர் உள்ளிட்ட பல்வேறு பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கியுள்ளது. jayalalitha தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். இந்தியாவிலேயே தனது மாநில மக்களின் நலனுக்காக சிறந்த இலவச திட்டங்கள் அறிவிப்பதில் முதன்மையானவர் செல்வி jayalalitha. பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். இந்த திட்டங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்றது. இன்றளவும் அவரின் திட்டங்கள் அனைத்தும் மக்களின் மனதில் நிலைத்து நிற்கின்றன. அதிக திட்டங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்ததும் இவர்தான் என்ற பெருமையை இன்றளவும் உள்ளது. அந்த வகையில் தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், மிக்சி, டேபிள் ஃபேன், அம்மா காப்பீடு, அம்மா பார்மசி, தாய்ப்பால் ஊட்டுவதற்கு தனி அறை போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தியவர். இன்றும் அவர் தொடங்கிய அம்மா உணவகம் திட்டம் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. jayalalitha 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து ஒன்றுக்கொன்று முரண்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருந்தன. அமைச்சர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அவரை நேரில் சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அதையும் மீறி அப்போலோ மருத்துவமனைக்கு அரசியல் கட்சியினர் சென்றார்கள். பிறகு வெளியே வந்து ஜெயலலிதாவை பார்த்தவர்களை பார்த்ததாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார்கள். அப்போலோ மருத்துவமனையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் முதலமைச்சர் jayalalitha வைத்து வந்த பொறுப்புகளை அப்போதைய நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. கடுமையாக நோய்வாய்ப்பட்டு 75 நாட்கள் மருத்துவமனையில் இருந்ததை தொடர்ந்து மாரடைப்பு காரணமாக கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி அன்று இரவு 11:30 மணிக்கு முதலமைச்சர் jayalalitha மரணமடைந்து விட்டதாக அறிவிப்பு வெளியானது. மைசூரில் தொடங்கிய சகாப்தம் சென்னை மெரினா கடற்கரையில் முடிவுக்கு வந்தது. பதவியில் இருந்தபோதே இறந்த இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர் jayalalitha என்ற பெருமை இவருக்கே சேரும்.
மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் பல சிறப்பான நலத்திட்டங்களை செயல்படுத்திய செல்வி jayalalitha தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து சரித்திரம் படைத்து விட்டார்.
உண்மை எப்படி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, உழைப்பு எப்படி வசதியை கொடுக்கிறதோ, திறமை எப்படி வெற்றியை கொடுக்கிறதோ, அதுபோல எனது ஆட்சி உங்களுக்கு வசந்தத்தை கொடுத்திருக்கிறது.